அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். காலு யா ஷுஐப் மா நஃப்கஹு கஸீரம் மிம்மா தகூல் வ இன்னா லனராக ஃபீனா ضعீஃபா வலௌலா ரஹுத்துக லரஜம்னாக வமா அன்த அலைனா பி அசீஸ். ஆமன்னா பில்லா. ஸதகல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூட்டத்தினர் ஷுஐப் நபியை பார்த்து சொன்னார்கள், ஷுஐபே, நீ என்ன பேசுகிறாயோ அதிலே அதிகமான விஷயங்களை நாங்கள் விளங்க முடியவில்லை, புரியவில்லை. நீர் எங்களுக்கு மத்தியிலே ஒரு பலகீனராக நாம் உங்களை பார்க்கிறோம். உம்முடைய குடும்பத்தினர் குலத்தார் மட்டும் இல்லாவிட்டால் உம்மை நாங்கள் கல்லால் எறிந்து கொன்று விடுவோம். நிச்சயமாக நீ எங்கள் மீது கண்ணியத்திற்குரியவனாக இல்லை என்று பேசினார்கள். அசீஸ் என்றால் கண்ணியத்திற்குரியவன், லைஃப் என்றால் பலகீனமானால், மா நஃப்க என்றால் நாங்கள் விளங்கவில்லை, ரஜமனாக்கு என்றால் கல்லால் எறிந்து கொள்வோம் என்பது பொருளாகும். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்க்கிறார்கள் அந்த இறை மறுப்பாளர்கள், இறை நிராகரிப்பாளர்களிடத்தில், நீங்கள் அல்லாஹுவை ஒருவன் என்று ஏற்றுக்கொள்ளுங்கள், நீதி நேர்மையோடு நடந்து கொள்ளுங்கள் என்று எவ்வளவோ உபதேசித்தும் கூட ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர் என்ன பேசுகிறார்கள் பாருங்கள். நீ என்ன சொல்கிறாய் என்பது எங்களுக்கு சரியாக புரியவில்லை. உனக்கு என்று ஒரு குடும்பத்தினர் இருக்கிறார்கள், குலத்தார்கள் இருக்கிறார்கள், அவரெல்லாம் இருக்க போய்த்தான் நாம் உம்மை சும்மா விடுகிறோம், இல்லாவிட்டால் கல்லால் இருந்து கொன்று விடுவோம் என்று அதற்கு மறுப்பு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், மறுபதில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பார்த்து மறுபடியும் பேசுகிறார்கள். யா கோமி அரஹத்தி அஅஸ்ஸு அலைக்கும் மினல்லாஹ், என்னுடைய குடும்பத்தினார் என்னுடைய குலத்தார் தான் அல்லாஹ்வை விட உங்களுக்கு மேலானவர்களா, உயர்ந்தவர்களா? என்னுடைய குடும்பத்தினர் இருக்கிற காரணத்தினால் என்னை நீங்கள் சும்மா விட்டிருக்கிறீர்களா? அல்லாஹ்வை விட அவர்கள் மிக மேலானவர்களா, கண்ணியத்திற்குரியவர்களா? வத்தகத்துமுஹு வராவுக்கும் லிகிரியா, அல்லாஹ்வை உங்களுக்கு முதுகுக்கு பின்னால் ஆக்கிவிட்டீர்களே. சாதாரண மக்களை நீங்கள் பெரிதாக நினைக்கின்றவர்கள், ஆனால் அல்லாஹ்வை என்ன செய்கிறீர்கள்? நீங்கள் அலட்சியப்படுத்துகிறீர்களே. இன்ன ரப்பி பிமா தஅமலூன முஹீத், நீங்கள் என்னென்ன பேசிக்கொண்டிருக்கிறீர்களோ செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்களோ எல்லாவற்றையும் என் ரப்பு பரிபூர்ணமாக விளங்கியவாறு இருக்கிறான். யாக்கோமி ஏமலு அலா மக்கானத்திக்கும், நீங்கள் உங்களுடைய போங்களை நீங்கள் செயல்படுங்கள். இன்னி ஆமிலுன், நான் என்னுடைய ஸ்டைலில் என்னுடைய போங்களை நான் செயல்படுகிறேன். சௌஃப தாலமுன், வெகு சீக்கிரம் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். மை யஅதீஹி அதாபு யுஹ்ஸிஹி, கேவலப்படுத்துகிற அதாப் யாருக்கு வரப்போகிறது. வமன் ஹுவ காதிப், யார் பொய்யுரைக்கிறார் என்பதெல்லாம் நீங்கள் வெகு சீக்கிரம் தெரிந்து கொள்வீர்கள். வர்த்தகிபு, நீங்கள் எதிர்பாருங்கள். இன்னி மாக்கும் ரகீப், நானும் உங்களோடு சேர்ந்து எதிர்பார்த்தவாறு இருக்கிறேன் என்று ஒரு முன்னெச்சரிக்கை செய்துவிட்டார்கள்.
சமூது கூட்டம், ஆத் கூட்டம், இவர்களெல்லாம் எப்படி எச்சரிக்கை செய்யப்பட்டும் கூட அவர்கள் நல்வழிக்கு வரவில்லையோ அதே போன்றே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டமும் முரண்டு பிடித்தார். கடைசி கடைசியாக சொல்லி பார்க்கிறார்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், உங்களை கேவலப்படுத்துகிற அதாப் உங்களுக்கு வந்து விடலாம், கேவலப்படுத்துகிற அதாப் வந்து விடலாம், அந்த நேரத்தில் நீங்கள் தப்ப முடியாது, அதாபிலிருந்து தப்ப முடியாது என்றெல்லாம் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிய பின்பும் கூட அவர்கள் திருந்தன பாடில்லை. ஒரே பிடிவாதமாக இருந்தார்கள், முரண்டு பிடித்தவர்களாக இருந்தார்கள். கடைசியாக அவர்களுக்கும் அதாபு வந்துவிட்டது. சமூது கூட்டத்திற்கு அதாபு வந்துவிட்டது. இதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து பேசினவளம்மா ஜா அம்ருனா, அதாபு எனும் உத்தரவு வந்தபோது நஜ்ஜைனா ஷுஐபம் வல்லதீன ஆமனு மாஹு பி ரஹ்மத்தி மின்னா, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய ஈமான் கொண்டவர்களையும் நம்முடைய தனிப்பெரும் கருணையின் காரணமாக அவர்களை நாம் காப்பாற்றி விட்டோம். நீங்கள் ஊரை விட்டும் வெளியே சென்று விடுங்கள் என்று சொல்லி நாம் காப்பாற்றி விட்டோம். வாஹதத்தில்லதீன லரமு அஸ்ஸைஹா, யார் அநியாயம் இழைத்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு பயங்கர சப்தம் ஏற்பட்டது, நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஃபஅஸ்பஹு ஃபி தியாரிஹிம் ஜாசிமீன், அவர்கள் தங்களுடைய வீடுகளிலே மண்டியிட்டவர்களாக மடிந்து கிடந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஜாசிமின் என்றாலே மண்டியிட்டு, இப்படி மண்டியிட்டு இப்படி குப்புற மடிந்து கிடந்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். ஃபஅஸ்பஹு ஃபி தியாரிஹிம் ஜாசிமின், காலை நேரத்திலே பார்த்தோம் என்றால் அத்தனையும் செத்து கிடக்கிறார்கள், பிணங்கள் தான் அங்கே காணப்படுகின்றன. கல்லம் யகனோ ஃபீஹா, அந்த ஊரிலே அவர்கள் வாழாதது போன்று ஆகிவிட்டார்கள், அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆலா அறிந்து கொள்ளுங்கள், போதல்லி மதியன், இந்த மதியன் வாசிகளுக்கு ஏற்பட்ட கேடே, கமா பைதத்த சமூத், சமூத் கூட்டத்தினருக்கு என்ன கேடு ஏற்பட்டதோ, என்ன துன்பம் ஏற்பட்டதோ அது போன்று இந்த மதியன் வாசிகளுக்கும் ஏற்பட்ட துன்பமே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கவுமுடைய வரலாற்றை நிறைவு செய்கிறான். சூரா ஹூதிலே 11ஆம் அத்தியாயத்திலே அன்பு சகோதரர்களை பெரியோர்களே 95ஆம் வசனத்தோடு பதிவு செய்கிறான். ஆக ஒவ்வொரு கூட்டத்தினரை பற்றி அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான். இங்கே சமூது கூட்டத்தை உதாரணம் காட்ட என்ன காரணம்? சமூது கூட்டத்தினர் எங்கு வாழ்ந்து கொண்டிருந்தார்களோ அங்கு பக்கத்தில் தான் இவர்கள் வாழ்ந்தார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம் வாழ்ந்தார்கள். எனவேதான் ஒரு கௌமுக்கும் இன்னொரு கௌமுக்கும் ஒரு நெருக்கம் இருக்கிற காரணத்தினாலே, அடுத்தடுத்து வாழ்ந்த காரணத்தினாலே தொடர்ச்சியாக அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான். என்ன சொன்னார்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே? நீங்கள் இறைவனை ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒருவனையே வணங்குங்கள் என்று சொன்னார்கள். அத்தோடு சொன்னார்கள், நீங்கள் அளவை நிறுவையிலே குறை வைக்காதீர்கள், நீங்கள் பரிபூர்ணமாக கொடுங்கள், வாடிக்கையாளர்களை நீங்கள் வஞ்சகம் செய்யாதீர்கள், மோசடிகளில் ஈடுபடாதீர்கள் என்று சொன்னது தப்பா? அது ஒரு குற்றமா?
அதற்கு அவர்கள் எதிர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் அப்படித்தான் செய்வோம், எங்கள் இஷ்டப்பிரகாரம் தான் செய்வோம் என்றால் இது அநியாயமா இல்லையா? அப்படியானால் ஒரு பக்கம் இறை மறுப்பு, இந்த கவுமுகளெல்லாம் சோதிக்கப்பட்டதற்கு, அவர்களெல்லாம் அழிக்கப்பட்டதற்கு மெயின் காரணமே அன்பு சகோதரர்களே இறை மறுப்பு தான் காரணம், இறை நிராகரிப்பு தான் காரணம், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தாமல் வாழ்ந்த அந்த வாழ்க்கை தான் காரணம். அத்தோடு இது போன்று மக்களுக்கு செய்கின்ற அந்த மோசடிகள், ஒருபோதும் மோசடிகளை இந்த சமுதாயமும் ஏற்றுக்கொள்ளாது. அதே போன்று அல்லாஹும் ஒருபோதும் ஏற்க மாட்டான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கவும் செய்த அந்த அருவருப்பான செயல் இருக்கிறதே, அந்த சமுதாயம் ஏற்குமா? ஒரு பக்கம் ஆணோடு ஆண் என்றால் அதிலிருந்து என்ன தெரிகிறது? ஒரு பெண்ணோடு பெண் என்பது தானாகவே தெரிய வருகிறது. இப்படி ஒரு செய்கைகளிலே மனித சமுதாயம் ஈடுபடுகிற போது விளைவு என்னாகும்? ஜென்ரேஷன் உண்டாகுமா? ஆணோடு ஆண், பெண்ணோடு பெண் புணர்ச்சியில் ஈடுபட்டார்கள் என்றால் குழந்தை பிறப்பு என்பது ஏற்படுமா? சற்று யோசித்து பார்க்கிறோம். இந்த உலகத்தை அல்லாஹ் ஏன் படைத்தான்? ஏன் படைத்தான் என்றால் மனித பரப்புகள் உண்டாக வேண்டும். அந்த மனித பரப்புகள் அல்லாஹுவை அறிய வேண்டும், அவனுடைய வல்லமையை புரிய வேண்டும், புரிந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியவர்களாக ஆக வேண்டும், நல்லவர்களாக, வல்லவர்களாக, சாதனையாளர்களாக வாழ வேண்டும் என்றுதானே அல்லாஹ் படைத்தான். ஆனால் இவர்கள் செய்கின்ற அந்த அருவருப்பு செயல்கள் காரணமாக மனித சமுதாயம் தலை தோங்குமா என்று யோசித்து பாருங்கள். அதற்கு அல்லாஹ் முடிவு கட்ட நினைத்தான். லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய கவுமுக்கு முடிவு கட்டினான். அதே போன்று ஷுவைப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய கவுமுக்கும் முடிவு கட்டினான். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய, பெற வேண்டிய படிப்பினைகள் நிறைய. ஆம், நாம் நம்முடைய வியாபாரத்திலே, நம்முடைய கொடுக்கல் வாங்கலிலே, நம்முடைய நடவடிக்கைகளிலே யாரும் யாருக்கும் எந்த மோசமும் செய்துவிடக்கூடாது. அவர்களுக்கு அந்த சோதனை என்றால் எப்படி அவர்களுக்கு சோதனை ஏற்படுகிறது பாருங்கள். வரலாற்று நூல்களை தப்சீர்களை எழுதுகிறார்கள். இரவோடு இரவாக பயங்கரமான ஒரு நிலநடுக்கம் ஏற்படுகிறது. அந்த நிலநடுக்கத்தோடு இங்கே அஸ்வைஹா என்ற அல்லாஹ் பெரும் சப்தம் ஒன்று கேட்கிறது. அந்த சப்தத்தோடு அவர்கள் அப்படியே விழுகிறார்கள், அப்படியே மல்லாந்து விழுகிறார்கள், தலை குப்புற விழுகிறார்கள். விழுந்து மண்டியிட்டவர்களாக மரணித்து போகிறார்கள். மண்டியிட்டவர்களாக மரணிக்கிறார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அந்த பூமியில மக்கள் வாழ்ந்தார்களா என்று நினைக்கின்ற அளவுக்கு நிலைமை மாறி போய்விட்டது. இங்கே நமக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தப்சீரிலே குறிப்பிடுகிறார்கள். இதே போன்றுதான் ஒவ்வொருவரும் தம்முடைய கடமைகளை சரியான முறையிலே ஆற்ற வேண்டும். கடமைகளை ஆற்றாவிட்டால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு விளைவுதான். உதாரணத்துக்கு குறிப்பிடுகிறார்கள், ஒருவர் ஒரு பணியாளராக இருக்கிறார், ஒரு ஆசிரியராக இருக்கிறார், ஒரு அலுவலராக இருக்கிறார் என்றால் அவருக்கு குறிக்கப்பட்ட நேரத்தில் அவர் செயல்பட வேண்டும். செயல்படாவிட்டால் அவருக்கும் இது போன்ற நாசம் உண்டாகும். நீதிக்கு புறம்பாக, நியாயத்திற்கு புறம்பாக நடக்கிற போது எங்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது தப்சீர் நூல்களில். ஒரு அலுவலர், ஒரு பணியாளர், ஒரு சிப்பந்தி, அவருக்கு என்று ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் அவர் செயல்பட வேண்டும் என்று அவருக்கு ஆணையிடப்பட்டிருக்கிறது. அதிலே குறை வைக்கக்கூடாது. அடுத்து இன்னொரு விஷயம் குறிப்பிடுகிறார்கள். ஆம், நாம் அளந்து கொடுக்கிற போது மக்களுக்கு குறைவு செய்வது. வயலுல் முத்தஃபிஃபீன் அல்லதீன இதக்தாலு அலன் நாசி யஸ்தௌஃபுன் வ இதா காலூஹும் அவ்வஸனூஹும் யுக்ஸிரூன். நாசம் உண்டாகும் என்று அல்லாஹ் சொல்கிறான். யார் அளவை நிறுவையிலே குறை வைக்கிறார்களோ இவர்கள் பிறரிடத்தில் அல்லாஹ் எப்படி பேசுகிறான் பாருங்கள். பிறரிடத்தில் இவர்கள் அளந்து வாங்கினால் கரெக்டாக வாங்கிக் கொள்வார். இதற்காலு அலன்னாசி எஸ்தௌஃபுன், பரிபூர்ணமாக வாங்குவார்கள். ஆனால் இதா காலுகும் வசனுக்கும், பிறருக்கு அளந்து நிறுத்து கொடுத்தால் யுக்சிரூன, குறை வைத்து விடுவார்கள். அதிலே நஷ்டத்தை ஏற்படுத்துவார், வாடிக்கையாளருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துவார்கள். இவர்களுக்கு சர்வநாசம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். வயல் என்றால் கேடு இருக்கிறது, சாபம் இருக்கிறது, சர்வநாசம் இருக்கிறது என்று. இந்த வசனத்திற்கு இது வியாபாரம் மட்டும் இங்கு பேசப்படவில்லை. நம்முடைய ஒவ்வொரு செயலையும் குறைபாடு இருக்கக்கூடாது. உதாரணமாக தொழுகை, தொழுகையில் என்ன பரலோ பரலை சரியாக நிறைவேற்ற வேண்டும், என்ன வாஜிபோ வாஜிபை சரியாக நிறைவேற்ற வேண்டும், சுன்னத்துக்கள் முஸ்தஹபு எல்லாம் இருக்கின்றன. இதிலே குறை வைத்தாலும் கூட நமக்கு நஷ்டம் உண்டாகும் என்கிற ஒரு விளக்கத்தையும் அன்பான சகோதரர் ஒரு அற்புதமான முறையில் இந்த வசனத்தின் விளக்கமாக குறிப்பிடுகிறார்கள். இது போன்ற நல்ல பல விஷயங்களை நாம் ஆராய்ந்து பார்த்து வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருப்போம். வல்ல அல்லாஹுடைய திருப்தியையும் பொருத்தத்தையும் பெறுவோம். அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி.